அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதத்தின் அறுபத்தி மூன்றாம் சங்கீதத்தின் ஐந்தாம் வசனம், நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல் என் ஆத்துமா திருப்தியாகும், என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும். அன்பானவர்களே, அது மேலுள்ள வார்த்தையின்படி நாம் கர்த்தருடைய சமூகத்திலே இருக்கும் பொழுது, கர்த்தருடைய மகிமையும் கிருபையும் பெற்றுக்கொள்ளும் பொழுது, கர்த்தரை அதிகமாக துதித்து அவருடைய நாமத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது, இங்கே பக்தன் சொல்கிறார், நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்துமா திருப்தியாகும். அன்பானவர்களே, உங்கள் ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்க வேண்டுமா? கர்த்தரை துதிக்கிற துதி, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய அந்த அனுபவம் உங்கள் வாழ்க்கையில் வரும் பொழுது, உங்கள் வாய் உங்கள் உதடை கர்த்தருக்கென்று அர்ப்பணிக்கும் பொழுது, இங்கே வாசிக்கிறோம் அல்லவா, என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும் என்று. அன்பானவர்களே, நம்முடைய வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் கர்த்தரை போற்ற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு திருப்தி, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சமாதானம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நாம் கர்த்தரையுடைய நாமத்தை துதிக்கும் பொழுது, அவரை மகிமைப்படுத்தும் பொழுது, அவருடைய சமூகத்திலே நாம் காணப்படும் பொழுது, நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல நம்முடைய ஆத்மா ஒரு திருப்தியாகும். அன்பானவர்களே, இது எவ்வளவு பெரிய பாக்கியம், இது எவ்வளவு பெரிய ஒரு அனுபவம். இந்த அனுபவத்திற்குள் கடந்து வாருங்கள். உங்கள் வாயும் உதடும் ஆனந்த களிப்புள்ள அந்த மகிமையை போற்றட்டும், துதிக்கட்டும். கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை நடத்துவாராக, உங்களை பலப்படுத்துவாராக, ஒரு திருப்தியை கொடுப்பாராக. அப்படி செய்வதற்காக அடியேன் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் ஏசப்பா, இந்த வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை, உடைய ஆத்துமாவை திருப்தியாக்கும்.
ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றக்கூடிய அந்த கிருபைகளை தாரும். நீர் செய்வதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.